நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ரேர் காயின் பதிவில் நாம் பார்க்க போகிற காயின் ஒரு 25 பைசா காயினு. இது வந்து 1972லேருந்து 85 வரைக்கும், 1990 வரைக்கும் இந்த காயின் அடிச்சிருக்கிறாங்க. இது இந்த ரேர் மட்டுமல்லாது scarce, line variety, die variety இந்த மாதிரி சேர்க்கக்கூடியவங்களுக்கும் இது ஒரு நல்ல காயின் என்றே சொல்லலாம். ஏன்னா இதில் நிறைய லைன் வெரைட்டிஸ் இருக்குது, எட்ஜ் வெரைட்டி இருக்குது, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் இதில் இருக்குது. நீங்கள் சேர்த்து வைக்கிறதுக்கு ஏற்ற காயினுங்க இதெல்லாம். இதெல்லாம் பரவலாக எல்லா பக்கமும் கிடைக்கும். ஆனால் நம்ம அந்த ரேர் காயினை மட்டும்தான் தேடுவோம், மற்றதையெல்லாம் நாம் விட்டுருவோம். நம்ம இதில் இருக்கிற லைன் வெரைட்டிஸு, டை வெரைட்டிஸை பொறுக்கி வச்சோன்னாவே அது ஒரு நல்ல விலைக்கு போகும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏதாவது விஷயங்கள் விட்டு போயிடும், கவனமாக பாருங்கள். ஓகேவா? 1972லேருந்து 1990 வரைக்கும் அடிச்சிருக்கக்கூடிய இந்த காயின்கள், அதாவது 19 வருஷம் அடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து சாதாரண ரேர் இருக்குது, நல்ல 10,000 15,000 போகக்கூடிய ரேர் காயின்ஸ் இருக்குது, எக்ஸ்ட்ரீம்லி ரேர்னு சொல்லக்கூடிய ஒரு காயின் இருக்குது, அப்புறம் லயன் வெரைட்டிஸ் இருக்குது, டை வெரைட்டிஸ் இருக்குது. லயன், டை இதையெல்லாம் வந்து இன்னொரு வீடியோவில் பார்த்துக்குவோம். இப்போ ரேர் அண்டு ஸ்கேர் மட்டும் நம்ம பார்த்துக்குவோம். எத்தனை வருஷங்களில், 19 வருஷங்களில் அடிச்சிருக்கக்கூடிய இந்த காயின்களை பற்றின விவரங்களை மட்டும் நம்ம பார்ப்போம். ஓகேவா? 1972ல் 3 மின்ட்டில் அடிச்சிருக்காங்க. ஒன்று பாம்பே, கல்கட்டா, ஹைதராபாத். இது மூணுமே வந்து சாரி, கல்கட்டாவும் ஹைதராபாத் மட்டும் இது ஸ்கேரில் வருது. பாம்பே வந்து காமன் காயினு, அதை விட்டுருவோம். அடுத்தது 1973ல் அதே மாதிரி கல்கத்தாவும் ஹைதராபாத்தும் ஸ்கேர் காயினில் வருது. பாம்பேயில் உள்ளது காமன் தான். 1974லையும் அதே மாதிரி பாம்பே வந்து காமன் காயினு, கல்கத்தாவும் ஹைதராபாத்தும் ஸ்கேர் காயினு. 1975லையும் அதே மாதிரி தான், 3 மினிட்டு தான். கல்கத்தா ஹைதராபாத் வந்து ஸ்கேரு, பாம்பே வந்து காமனு. அடுத்தது 1976, 76ல் வந்து ஹைதராபாத்து ஸ்கேரு, மற்ற கல்கத்தா பாம்பே வந்து காமன் தான். 1977 பார்த்திங்கன்னா ஹைதராபாத் ஸ்கேரு, மற்றதெல்லாம் காமன் தான். அதே மூணு மின்ட்டு தான். இந்த 77 வரைக்குமே வந்து 3 மினிட்டில் தான் அடிச்சிருக்காங்க. அடுத்து 78ஐ பார்ப்போம். Hyderabad Calcutta square, sorry Bombay Calcutta square. 1979லையும் 3 minute தான். அது ஹைதராபாத் மட்டும் ஸ்கேரு, மற்றதெல்லாம் காமனு. இப்போ நாம் வந்து 1979 வரைக்கும் பார்த்துட்டோம். எல்லாம் ஒரு ஸ்கேர் காயின்கள் மட்டும்தான். இப்போ நாம் 79 வரைக்கும் பார்த்த காயின்களில் என்ன விலைக்கு போகும், நீங்கள் மட்டும் ஸ்கேருன்ட்டு வந்துட்டீங்க, இது என்ன விலைக்கு போகும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சராசரியாக அது யுஎன்சி கண்டிஷனில், அதாவது புத்தம் புது காயினாக வச்சுருந்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு போகும். ஒரு காயினு 300 ரூபாய்க்கு போகும். இப்போ நம்ம வந்து எக்ஸ்ட்ரீம்லி ரேர் அப்படிங்கிற ஒரு காயினை பார்ப்போமா? சரி வாங்க. 1980ல் தாங்க அந்த எக்ஸ்ட்ரீம்லி ரேர் காயின் இருக்குது. அதுலேயும் வந்து 80லேயும் வந்து 3 மினிட்டு தான் அடிச்சிருக்கிறாங்க. எல்லா வருஷங்கள்லேயும் இருக்கக்கூடிய பாம்பே மின்ட்டு, காமனாக இருக்கக்கூடிய பாம்பே மின்ட்டு இதில் வந்து எக்ஸ்ட்ரீம்லி ரேராக இருக்குது. இந்த காயின் எடுத்துக்கிட்டிங்கன்னா யுஎன்சி கண்டிஷனில் இருந்ததுன்னா சுத்தமாக 60,000க்கு போகும். இதே எக்ஸ்பைன் கண்டிஷனில் இருந்ததுன்னா 50,000க்கு எடுத்துக்குவாங்க. வெரி ஃபைன் கண்டிஷன்னா 30,000க்கு போகும். அதனால் இந்த காயின் எங்கே கிடைச்சாலும் நீங்கள் அதை கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அழுக்கடைஞ்சு இருந்தால் அதை கழுவாதீங்க, அப்படியே வைங்க. அடுத்து அதே மின்ட்டில் அடிச்சிருக்கக்கூடிய கல்கத்தா காயினு ஸ்கேர் தான். அது வந்து ஒரு 200லேருந்து 300க்குள்ளே போகும். ஹைதராபாத் மின்ட்டு காமனு. நாம் அடுத்தது 1981க்கு போவோம். அது பாம்பே மின்ட்டு வந்து காமன் தான். கல்கத்தா மின்ட்டு ஒரு 400 ரூபாயிலேருந்து 500 ரூபாய்க்குள்ளே போகும். அது ஸ்கேரு. ஹைதராபாத் வந்து ஒரு 100லேருந்து 150 ரூபாய்க்குள்ளே போகும். அடுத்தது 1982ல் ரெண்டே ரெண்டு மினிட்டில் தான் அடிச்சிருக்காங்க. ஒன்று வந்து பாம்பே, அடுத்தது வந்து கல்கத்தா. ரெண்டுமே வந்து ஸ்கேரில் தான் வருது. ரெண்டுமே யூஎன்சி கண்டிஷனில் இருந்தால் 500 ரூபாய்க்கு குறையாத போகும். எக்ஸ்பைன் கண்டிஷனில் உங்களுக்கு அது ஒரு 200 ரூபா 250 ரூபாயில் போகும்.
ஃபைன் கண்டிஷனில் பார்த்திங்கன்னா 400 ரூவாய்க்கு போகுங்க. அடுத்து 1983 பார்ப்போமா? 83இல் ஒரே ஒரு மின்ட்டு தான், கல்கத்தா மின்ட்டில் தான் அடிச்சிருக்காங்க. அதுவும் ஸ்கேரில் வருது. ஒரு 100 ரூவாயிலேருந்து 150 ரூபாய்க்குள்ளே போகும் அந்த காயின். அடுத்தது 1984. இதில் ஒரு ரேர் காயின் இருக்குதுங்க. அது வந்து எப்படியும் ஒரு யூஎன்சி கண்டிஷனில் வச்சுருந்தீங்கன்னா 4000த்துலேருந்து 5000த்துக்குள்ளே போகும். ஃபைன் கண்டிஷனில் பார்த்திங்கன்னா ஒரு 3000த்துக்கு போகும். எக்ஸ் ஃபைன் கண்டிஷனில் பார்த்திங்கன்னா 1000 ரூவாயிலேருந்து 1500 ரூபாய்க்குள்ளே போகும். அது அது இருக்கிற கண்டிஷனை பொறுத்து நல்ல விலை போகுங்க. அடுத்தது 1985. 85இல் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாம்பே மின்ட் வந்து உங்களுக்கு ரேரில் வருது. அது 1000 ரூவாயிலேருந்து ஒரு 1200 ரூபாய்க்குள்ளே போகும், அதாவது யூஎன்சி கண்டிஷனில். மற்றபடி ஃபைன் கண்டிஷனில் ஒரு 800 ரூவாய்க்கு போகும். எக்ஸ் ஃபைன் கண்டிஷனில் பார்த்திங்கன்னா 500 ரூவாய்க்கு போகும். மற்றதெல்லாம் வந்து பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத்லாம் வந்து காமனில் தான் வருது. அதே மாதிரி வெளிநாட்டில் அடிச்சிருக்கக்கூடிய ஓட்டோவாங்கிற நாட்டில் அடிச்சிருக்கக்கூடிய காயினும் காமனில் தான் வருது. அடுத்து 1986 எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 மின்ட்டு பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத்து இது மூணுமே வந்து காமனில் தான் வருது. அடுத்தது 87, 87லையும் 3 மின்ட்டு தான், கல்கத்தா, ஹைதராபாத், பாம்பே, அதுவும் வந்து காமன் தான். 88 பார்த்திங்கன்னா அதுவும் 3 மின்ட்டு தான், அது 3 மின்ட்டுமே காமனில் தான் வருது. 1989இல் ஒரு ரேர் காயின் வருது. அந்த ரேர் காயின் வந்து அந்த காயின் யுஎன்சி கண்டிஷனில் உங்கள் கையில் இருந்தால் அது வந்து இன்றைக்கி 8000த்துலேருந்து 10,000த்துக்குள்ளே போகுது. ஃபைன் கண்டிஷனில் பார்த்திங்கன்னா ஒரு 6000த்துலேருந்து 7000த்துக்குள்ளே போகும். எக்ஸ் ஃபைன் கண்டிஷன்னா ஒரு 4000த்துலேருந்து 5000த்துக்குள்ளே போகும். இந்த காயின் எந்த மின்ட்டுங்கிறத சொல்ல மறந்துட்டேன், சாரி. இது வந்து 1989இல் ஹைதராபாத் மின்ட்டில் அடித்தது தான் இந்த ரேரான காயினு. பாம்பேயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ஸ்கேர் காயினு, பாம்பேவும் கல்கத்தாவும் ஸ்கேரில் வருது. அதெல்லாம் ஒரு புத்தம் புதுசாக இருந்துச்சுன்னா ஒரு 100 ரூபா 150 ரூபாய்க்குள்ளே போகும். அடுத்த மின்ட்டு பார்த்திங்கன்னா, அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா 1990 கடைசி வருஷம். இது வந்து ஒரே ஒரு மின்ட்டில் தான் அடிச்சிருக்காங்க, பாம்பே மின்ட்டு.
அது ஸ்கேரில் வருது. அதுவும் ஒரு 100 ரூபாய்க்குள்ளே போகும். சரிங்க, இப்போ இந்த 19 வருஷங்களில் அடித்த இந்த காயின்களை பற்றி ரேர் அண்டு ஸ்கேர் பார்த்தோம். நீங்கள் கவனமாக கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்து கவனமாக அந்த காயின்களை நீங்கள் ஸ்கேர் காயின் சேர்த்து வைக்கிறவங்களுக்கும் இங்கே நிறைய காயின் இதில் இருக்குது. இந்த காயினுங்க நிறையா கிடைக்கக்கூடியது தான். எல்லா ஊர்கள்லேயும் நாணய கண்காட்சி மற்ற இதுகள்லாம் கிடைக்கிறது தான். அதை பார்த்து இந்த மாதிரியான காயின்களை வகைகளாக பிரித்து வைங்க. Rare, scarce, mule, die variety, line variety இந்த மாதிரி எடுத்து வைங்க. நாம் எதிர்காலத்தில் ஒரு நல்ல விலைக்கு இதை விற்பனை செய்வோம். மற்றபடி நாம் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களுக்கு நன்றி. பண்ணாதவங்க பண்ணி வைங்க. நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.